எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நட்சத்திரம் மூலம் கால நிர்ணயம். அதாவது நட்சத்திரத்தை வச்சு ஒருத்தருக்கு எந்த வயசில் என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு வந்து தசாபுத்தி தேவையில்லை. வெறும் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறத வச்சு அவருக்கு எந்த வயசில் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும். அதுதான் இந்த நட்சத்திர முறை. இங்கே வந்து மூணு நட்சத்திரம், அதாவது வந்து மூணு கிரகத்தினுடைய நட்சத்திரங்களுக்கு மட்டும் நான் வந்து வயது கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ குருவனுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூணு கிரகங்களினுடைய நட்சத்திரங்களுக்கு வயது கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு கிரகம் நின்று நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது, இல்லை ரெண்டு கிரகம் நிற்கிது. விசாகத்தில் ஒரு கிரகம் நிற்கிது, புரட்டாதியில் ஒரு கிரகம் நிற்கிது, பரணி, பூரம், பூராடம்ல ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் கிரகம் நிற்கிது, ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் ஏதோ ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் என்ன கிரகம் நிற்கிது அப்படின்னு பார்க்கணும். First point. இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகனாலும் நிற்கலாம். அது எந்த பாவக அதிபதின்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம்னு எடுத்துக்கலாமே. கடக லக்னத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு நிற்கிதுன்னு வச்சுக்கிடுவோமே. அப்போ கடக லக்னத்துக்கு குரு எந்த அதிபதியாக வருவார் அப்படின்னா ஆறாம் அதிபதியாக வருவார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசுங்கிறது ஆறாம் இடமா வரும். அப்போ ஆறு கூடையவரும் ஒம்பது கூடையவராகவும் குரு வருவார். அப்போ அந்த குரு வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கடக லக்னத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் குரு நிற்கிது அப்படின்னா என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடுன்னு சொல்லலாம். இப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆறாம் இடங்கிறது கடன், ஆறாம் இடங்கிறது நோய். இதில் எதுனாலும் வந்து ஆக்டிவேட் ஆகலாம். ஒம்போதுங்கிறது பூர்வீக சொத்து, அதுவும் கிடைக்கலாம். அப்போ இதில் எது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கு. எப்போ கிடைக்கும் அப்படின்னா முப்பது வயசில் கிடைக்கும், நாற்பது வயசில் கிடைக்கும். எண்பத்தாறில் வந்து கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து ஏஜ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். முப்பது அல்லது நாற்பது வயசில் வந்து நீங்கள் கவனித்து பாருங்கள், எந்த கிரகம் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிதோ, எந்த கிரகனாலும் நிற்கலாம், எந்த அதிபதினாலும் அங்கே போய் நிற்கலாம். அதில் நல்ல கிரகம் நிற்கும் போது நல்ல பெனிஃபிட் வந்து அந்த முப்பது வயசில் அவர் அடைவார். அதுவே பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குரு வந்து சனி பார்வையில் பாதிக்கப்பட்டு, சனி செவ்வாய் வந்து குருவை பார்க்குது, குரு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது மூலிமா பாதிப்பை சந்திப்பாருன்னு சொல்லலாம். இப்போ ஆறாம் இடத்துல பாதிப்பு என்ன? நோய் அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு, கடன் அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு. இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து அந்த முப்பது வயசில் சந்திப்பார். இப்போ குருவோட சுபர்கள் தொடர்பு கொள்ளுது, அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளோட குரு தொடர்பு இருக்குது, அல்லது பார்வை இருக்குது, அல்லது குரு குரு வந்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு அது ஒரு சுப கிரகம் பார்க்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து இந்த முப்பது வயசு நாற்பது வயசில் நடக்கும். அப்போ நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரம் இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் என்ன கிரகம் நிற்குதுன்னு பாருங்கள், அது என்ன ஆதிபத்தியம் கொண்ட கிரகம்னு பாருங்கள். அது சார்ந்த நன்மையோ தீமையோ இந்த குறிப்பிட்ட ஏஜில் நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நன்மை மட்டுமே நடக்கும்னு நான் சொல்லலை. இப்போ உதாரணத்துக்கு நாலாம் அதிபதி பூர நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு நாலாம் அதிபதி புதன் தானே. அந்த புதன் வந்து பூரத்தில் நிற்கிது அப்படின்னா அதனுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அது நல்ல நிலைமையாக இருந்தது அப்படின்னா பெனிஃபிட் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வீடை விற்கக்கூடிய சூழல் வரும். அதாவது நாலாம் அதிபதி பூர நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னத்துக்கு புதன் வந்து பூரத்தில் இருக்குது அப்படின்னா இது வந்து புதனுக்கு வந்து நட்பு நட்சத்திரம் பூரம் அப்படிங்கிறது. அதனால் வந்து வீடு வாங்குவார், புதுசாக வீடு கட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து ஒரு பகை கிரகம் வந்து இதில் நிற்கிது, அது பாதிக்கப்பட்டிருக்கு, அல்லது இந்த நட்சத்திராதிபதி வந்து எங்கேயும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா அந்த டைமில் வீடை விற்றுருவாருன்னு சொல்லணும். அப்போ வீடை வாங்குவாரா வீடை விற்றுருவாராங்கிறது செகண்டரி. ஆனால் வீடு சார்ந்த ஒரு சம்பவம் வந்து இந்த பூர நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நிற்கிதோ அது அது ஆக்டிவேஷன் வந்து இருபத்தி நாலு வயசில் ஆக்டிவேட் ஆகும், இருபத்தி ஒம்பது வயசில் ஆக்டிவேட் ஆகும், முப்பத்தேழு வயசில் ஆக்டிவேட் ஆகும். இது ஒரு உதாரணத்துக்கு வந்து நான் சொல்கிறேன். ஆனால் இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த குறிப்பிட்ட வயசில் தான் அந்த சம்பவம் நடக்கும். கிளாரிட்டியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தசாபுத்தி நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த ஏஜில் தான் அது ஆக்டிவ்ல இருக்கும். அந்த நட்சத்திரம் எந்த கிரகம் நின்னாலும் சரி, நல்லதோ கெட்டதோ இந்த வயசில் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது. கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா அது எந்த அதிபதினு பாருங்கள், எத்தனாம் பாவத்துக்கு அதிபதினு பாருங்கள். அந்த பாவம் சார்ந்த பெனிஃபிட் வந்து அவருக்கு எட்டு வயசில் கிடைக்கும், அல்லது இருபத்தி நாலில் கிடைக்கும், முப்பத்தாறில் கிடைக்கும். அந்த மூணு ஏஜ்லேயும் அவருக்கு நல்லதோ கெட்டதோ நடக்கும். அது சார்ந்த என்ன கிரகம் நிற்கிதோ அதை அதை பொறுத்து நல்லதோ கெட்டதோ நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஏழாம் அதிபதி இந்த கேட்டை நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசில் மேரேஜ் ஆகும்னு சொல்லலாம். ஆனால் அந்த மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆகுமா, சண்டை வருமா, அதெல்லாம் செகண்டரி. ஆனால் மேரேஜ் நடக்கிறது அல்லது மேரேஜில் டிவோர்ஸ் நடக்கிறது, இந்த மாதிரி முக்கியமான சம்பவங்கள் வந்து ஏழாம் அதிபதியில் நின்றுச்சு அப்படின்னா நன்மையோ தீமையோ இந்த இருபத்தி நாலு வயசில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். முப்பத்தாறு வயசுலேயும் ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நல்லதா கெட்டதாங்கிறது அந்த கிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதனால் என்ன சொல்கிறோம், இந்த குறிப்பிட்ட நட்சத்திர வயதுகளில் ஒருவருக்கு சம்பவம் கிரகத்தை பொறுத்தோ பாவகத்தை பொறுத்தோ நல்லதோ கெட்டதோ நடக்கும். அது இந்த ஏஜில் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத நீ மறந்துடக்கூடாது. இதை வந்து சோதிச்சு பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதை ஆய்வு பண்ணி தான் இதை இந்த ஏஜஸ் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இந்த முறை வந்து புழக்கத்தில் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த ஜோதிடருக்கும் இந்த நட்சத்திரத்தை வச்சு ஏஜுக்கு எந்த வயசில் சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த முறை கிடையாது, இதை சொல்லித்தர ஆசான்கள் கிடையாது. இது வந்து நார்த் சைடில் மட்டுமே இந்த முறை வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அதில் ஒரு மூணு கிரகத்துக்கு வந்து நட்சத்திரத்துக்கு வந்து எந்தெந்த ஏஜில் சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கேன். இதில் எந்த எந்த கிரகனாலும் நிற்கலாம். ஒம்பது கிரகத்தில் எந்த கிரகம்னாலும் நான் குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்களில் நிற்கும்போது இந்த வயசில், இப்போ உதாரணத்துக்கு விசாகத்தில் ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா முப்பத்தி மூணு வயசில் ஒரு சம்பவம், முப்பத்தி ஒம்போதில் ஒரு சம்பவம், அறுபது வயசில் ஒரு சம்பவம் நடக்கும். அது நன்மையாக தீமையாங்கிறது அந்த கிரகம் நல்லா இருக்கா பாதிக்கப்பட்டிருக்கான்னு பொறுத்து மாறும். ஆனால் எந்த கிரகம் அதில் நின்னாலும் அந்த சம்பவங்கள் இந்த ஏஜில் நடக்கும். ஏற்கனவே சம்பவங்கள் நடந்திருக்கும்ல, உங்கள் உங்கள் நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஏ பழைய இதை யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பரணி நட்சத்திரம் ஒரு கிரகம் நிற்கிதுன்னா இருபத்தெட்டு வயசில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் இந்த சம்பவம் வந்து இருபத்தெட்டு வயசில் நடக்கும், நடந்திருக்கும். அது நல்லதாகவோ கெட்டதாகவோ நடந்திருக்கும். செக் பண்ணி பாருங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. கிரக ரீதியாகவும் செக் பண்ணி பாருங்கள், பாவக ரீதியாகவும் அந்த நன்மை தீமைகள் உங்களுக்கு நடந்திருக்கும். செக் பண்ணிவிட்டு உங்கள் மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரேரான ஒரு முறை இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். தமிழ்நாட்டிலேயே என்னுடைய வீடியோவில் மட்டும்தான் இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஜோதிடர்கிட்ட கேட்டாலும் இந்த முறை அவங்களுக்கு தெரியாது. இந்த புழக்கத்தில் இல்லாத ஒரு முறை. ஆனால் இது நடைமுறையில் ஒத்து வருது. அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்ற கிரகங்களுக்கும் நான் வந்து பலன் சொல்கிறேன். நான் எந்தெந்த ஏஜில் அது ஆக்டிவேட் ஆகுங்கிறத நான் வீடியோ போடுறேன். இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணணும் நீங்கள். அப்போ தான் வந்து என்னால் வந்து அடுத்த வீடியோ போட முடியும். நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.